அடுத்த நாள் காலையில் திவாகர் கல்லூரிக்கு சென்றான். அங்கே அவன் நேற்று கண்ட பெண்ணை அவனை அறியாமலே அவன் மனது அவளை தேடச் சொன்னது. அங்கே நிறைய பெண்கள் கல்லூரிக்குள் வந்து கொண்டிருந்தனர். அதிலாவது நாம் தேடும் பெண் இருப்பாளா என்று பார்க்க ஆரம்பித்தான். ஆனால் அவனுக்கோ ஏமாற்றம்தான் ஏற்பட்டது. பிறகு கிளாஸுக்கு டைம் ஆனதும் தனது அறைக்கு சென்றான். வகுப்பறையில் ஆசிரியர் பாடம் எடுத்துக்கொண்டிருக்கும் போது கூட அவனின் எண்ணம் முழுக்க அவளையே தேடிக்கொண்டிருந்தது. எப்படா பிரேக் டைம் விடுவாங்க, அந்த பொண்ணை பார்த்தே ஆகணும் என்ற எண்ணம் மட்டும் அவனின் மனம் ஏங்கிக் கொண்டே இருந்தது. ஆசிரியர் பாடம் எடுக்க எடுக்க ஒரு பக்கம் தனது கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்து கொண்டே இருந்தான். அப்பாடா, இன்னும் அரை மணி நேரம் இருக்கு, இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் என்று நேரத்தை எண்ணிக்கொண்டிருக்க இறுதியாக பிரேக் டைம் ஆனதும் பக்கத்தில் இருந்த அவனின் நண்பர்களோ, வாடா திவாகர் கேண்டீன் போலாம் என்று கூறும்போது அவனோ அதை காதில் வாங்காமல் வேகமாக எழுந்து வெளியில் சென்று விட்டான். என்னடா இவன் கேண்டீன் போலான்னு கூப்பிட்டா இவன் பாட்டுக்கு எந்திரிச்சு போறான். நானும் காலையிலிருந்து பார்த்துட்டு தாண்டா இருக்கேன், அவன் ஒரு மார்க்கமாக தான் இருக்கான். என்னடா சொல்ற? ஆமாண்டா, நேத்து அந்த பொண்ணை பார்த்தான்ல. ஆமா, அந்த பொண்ணை தாண்டா தேடிட்டு இருக்கான் என்று பேசி அவர்கள் கிண்டல் அடித்து கொண்டிருந்தனர். சரி வாடா, நாம கேண்டீன் போலாம் என்று அவர்கள் நண்பர்கள் சென்றுவிட இவனோ காலேஜையே ஒரு ரவுண்டு வந்து விட்டான் அப்பெண்ணை தேடிக்கொண்டு. ஆனால் எங்கேயுமே அவள் கிடைக்கவில்லை. திடீரென்று அவன் மனதினுள் ஒரு எண்ணம் உதித்தது. ஒருவேளை நேற்று ஃபங்க்ஷனுக்கு வந்திருப்பாளோ, வேற யாராவது இங்க படிக்கிறவங்களோட ரிலேஷனா இருப்பாளோ அப்பெண் என்ற எண்ணம் அவளும் அவனுள் எழுந்தது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது கடவுளே, அவளை பார்த்த அக்கணமே என்னுடைய இதயத்தை திருடிட்டு போயிட்டா, என்னோட ஆன்மா கூட அவளை சுற்றி தான் இருக்கும் என்றெல்லாம் அவன் எண்ணிக்கொண்டிருக்க அவனின் நண்பர்களோடு திவாகர், எங்கடா இங்க இருக்க? இல்லடா சும்மா வா கிளாஸ்க்கு போலாம் என்று பேசி அவனை அழைத்து கொண்டு சென்றனர். அப்போது அப்பொழுது கூட சுற்றி சுற்றி அவளையே தேடிக்கொண்டே சென்று கொண்டிருந்தான். தனது வகுப்பறைக்குள் நுழைந்ததும் நேராக சென்று தனது இருக்கையில் அமர்ந்தான். இப்படியே அன்றைய நாள் கடந்தது. அன்று இரவு வீட்டில் இருந்தவன் தனது அம்மா அவனிடம் வந்து, திவாகர் சொல்லுங்கம்மா, நாளைக்கு நேரமாக எழுந்துரு. ஏம்மா? என்னடா ஏன்னு கேட்குற, ஞாபகம் இல்லையா அவளுக்கு? நாளைக்கு சரவணனுக்கு பொண்ணு பார்க்க போகிறோம்ல, ஞாபகம் இல்லையா? ஓ ஆமாம்.
சரி போயிட்டு வாங்கம்மா. என்னது போயிட்டு வரதா? அப்ப நீ வரலையா? இல்லம்மா. என்ன விளையாடுறியா? அவங்க ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்டா, எப்படிடா போகாமல் இருக்க முடியும்? உன்னோட ஃப்ரெண்ட் இல்லையா? ஏதாவது நினச்சிக்க மாட்டானா? இல்லைம்மா, நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்குது. இப்போதான்டா காலேஜ் ஆரம்பிச்சிச்சு, ஆரம்பித்து நாலு நாள் ஆகுது, அதுக்குள்ளே என்ன எக்ஸாமு? ஆமாம்மா, வேணா அருணுக்கு கால் பண்ணி தரேன், நீயே கேட்டு பாரேன் என்றதும், அதெல்லாம் விடு, நாளைக்கு வாப்பா போயிட்டு வந்துடலாம். அம்மா தப்பாக எடுத்துக்காதம்மா, ப்ளீஸ்மா, நான் வரல, என் செல்லம்ல, நீ போயிட்டு வந்துடுறியா? அவங்க கேட்டால் எதையாவது சொல்லி சமாளிச்சிடறேன் ப்ளீஸ் என்றான். சரி என்னமோ பண்ணு என்று கூறிவிட்டு சென்று விடவும் பிறகுதான் அவனுக்கு ஹாப்பியாக இருந்தது. உடனே அவன் தன் மனதில், நானே அவளை பார்க்க முடியலையேங்கிற வருத்தத்தில் இருக்கிறேன், நாளைக்காவது அவனை பார்த்தே ஆகணும் என்று எண்ணிக்கொண்டு உறங்கி போனான். அடுத்த நாள் வீட்டில் உள்ள அனைவரும் பரபரப்பாக ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி கொண்டிருக்க வெண்ணிலா கிளம்பிவிட்டு, எங்க கிளம்பலாம் என்றதும் சேகரிடம் கூறவும், ஆமா எங்க திவாகர் வரலையா என்று கேட்டதும் பக் என்று ஆனது. என்ன சொல்றது என்றே குழம்பி போன வெண்ணிலாவோ பிறகு, ஏங்க அவனுக்கு எக்ஸாம் இருக்காமா, அதனால வரலன்னு சொல்லிட்டான். என்ன வெண்ணிலா விளையாடுறீங்களே, இப்போதானே காலேஜ் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ளே என்ன காலேஜில் இப்போ எக்ஸாமு? அப்படியே வச்சாலும் கிளாஸ் டெஸ்ட்டாக தான் இருக்கும், சீக்கிரம் அவனையும் கிளம்பி வர சொல்லு, கேட்குறவங்க கிட்ட நம்மளால் பதில் சொல்ல முடியாது என்றதும், அவன் வரலைங்கிறானே விட்டுறலாம் என்றதும், நீ கொடுக்குற செல்லந்தான் வெண்ணிலா, பையன் கெட்டு போகிறான், என்னமோ பண்ணு என்று கூறிவிட்டு வெளியில் வந்தவர் டிரைவரை அழைத்து கார் எடுப்பா என்று கூறியதும் டிரைவரோ காரை எடுத்து கொண்டு வந்ததும் அவர்கள் இருவரும் புறப்பட்டு கிளம்பினர். பிறகு திவாகர் கிளம்பி அவனும் கல்லூரிக்கு சென்றான். எப்பயும் போல அந்த பெண்ணை தேடிக்கொண்டே இருந்தான். கல்லூரியில் மதிய வேளையில் தன் நண்பர்களுடன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து அமர்ந்து இருந்த திவாகரின் கண்கள் அப்பெண்ணை தேடிக்கொண்டு அங்கும் இங்கும் தேடிக்கொண்டே இருந்தது. திடீரென எழுந்து வேகமாக ஓடினான் திவாகர். இவன் எங்கடா இவ்வளவு வேகமா போறான் என்று தனது நண்பர்கள் பேசிக்கொண்டு அவன் போகும் திசையை பார்த்து கொண்டு இருந்தனர். போன வேகத்தில் அங்கு தூரத்தில் ஒரு ஐந்து பெண்கள் நடந்து சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் பின்னே சென்ற அவனும் நடுவில் நின் நடுவில் நின்ற ஒரு பெண்ணின் கையை இழுத்து பிடித்து தனது பக்கம் திருப்பினான். ஆனால் அவன் பார்த்த பெண் அவள் இல்லை. தூரத்தில் அமர்ந்திருந்த போது பார்க்க அச்சசல் அப்பெண்ணை போல் தெரிந்ததால் இந்த மாதிரி நடந்துக்க வேண்டிய நிலைமை அவனுக்கு ஏற்பட்டது. மறுபடியும் அவளின் முகத்தை திருப்பி திருப்பி பார்த்தான். அப்பெண்ணோ விடு விடு என்று கூச்சலிட ஆரம்பிக்கவும் பக்கத்தில் இருந்த அவளது தோழிகள் இவன் பண்ற பிஹேவியரை பார்த்து பயத்தில் கத்தி கூச்சலிட்டனர். யாராவது வாங்களேன் வாங்களேன் அப்படின்னு கத்த ஆரம்பித்தனர். அவன் ஏன் அப்படி செய்தான் என்றால் அப்பெண்ணின் கன்னத்தில் ஒரு பெரிய மறு இருந்தது. அது இருக்கிறதா என்று ஆராயத்தான் அந்த மாதிரி நடந்து கொள்ள வேண்டியதாயிற்று. ஆனால் அப்பெண்ணின் முகத்தில் அந்த அடையாளமோ இல்லை. பிறகுதான் அவனுக்கு புரிந்தது, நாம் தேடி வந்த பெண் இவள் இல்லை என்று. சாரிங்க சாரிங்க என்று கூறிவிட்டு ரிவர்ஸ்லேயே சொன்னதையே திரும்ப திரும்ப கூறிக்கொண்டு சிரித்து கொண்டே நடந்து சென்றான். தூரத்தில் அமர்ந்து இதை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த அவனின் நண்பர்கள், வாடா என்னடா லூசுத்தனமா பண்ணிட்டு இருக்கான் என்று கூறிக்கொண்டு அங்கிருந்து அவர்கள் அனைவரும் ஓடி வந்து இவனை கூட்டிச் செல்லவும் அப்பொழுது கூட அவனோ திரும்பி அவர்கள் பக்கம் திரும்பவே இல்லை. அப்பெண்ணை பார்த்து சிரித்து கொண்டு சாரி சாரி என்று கூறிக்கொண்டே ஒரு பைத்தியக்காரனைப் போல் நடந்து கொண்டான். பிறகு வகுப்பறைக்கு சென்றதும் அவனோ அதையே நினைத்து நினைத்து சிரித்து கொண்டிருந்தான். பிறகு தன் பக்கத்தில் அமர்ந்திருந்த அருணிடம், செம்ம காமெடிடா, நான் பார்த்த பொண்ணு அவதான் நினைச்சேன், பாவம் அந்த பொண்ணு பயந்துட்டா போல, அழுதுட்டா. எனக்கு தெரியும் அவ இந்த காலேஜில் தான் எங்கேயோ இருக்கா, நான் கண்டுபிடிக்காம விடமாட்டேன் என்றதும், எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், சார் வந்துட்டார், அமைதியாருடா, மாட்டிக்காத என்றதும், போடா நீ வேற என்று கூறிவிட்டு பழையபடி தனக்குத்தானே சிரித்து கொண்டே அமர்ந்திருந்தான். இதை பார்த்த அந்த ஆசிரியர் நேராக அவனிடம் வந்து, what happen Diwakar, எதுக்கு இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க என்றதும் இன்னும் சத்தமாக சிரித்துக்கொண்டு போங்க சார் என்று கூறிக்கொண்டு வெளியில் கிளம்பினான். வகுப்பறையில் இருந்த அனைவரும் ஒருவருக்கொருவர் அதிர்ச்சியாக என்ன இப்படி நடந்துக்கிறான் என்று நினைத்து பார்த்து கொண்டிருந்தனர். வெளியில் நடந்து சென்று கொண்டிருந்தவனோ சிரித்து கொண்டே திரும்பவும் சென்று மரத்தடியில் அமர்ந்தான். சிறிது நேரம் கழித்துதான் தன் மனம் அமைதி நிலைமைக்கு வந்தது. அவளோட மூச்சு காற்று இங்கதான் எங்கேயோ சுத்திட்டு இருக்கு, எப்படியோ உன்னை நான் கண்டுபிடிச்சிருவேன் என்று பேசிக்கொண்டே அமர்ந்திருந்தான். அன்று நாள் முழுக்க அவனோ மரத்தடியிலேயே அமர்ந்து நேரம் போனதே தெரியவில்லை. காலேஜ் விட்டதும் அருண் அவனின் அருகில் வந்து, டே திவாகர், உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? சார்கிட்ட போய் என்ன அப்படி பேசிட்டு வர? கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத. என்னடா தப்பாவா பேசுன? இனிமே அவரோட கிளாஸ்ல நீ உள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. சந்தோஷம் இருக்கவே இருக்கு இந்த மரத்தடி, உக்காந்துக்குவேன். போடா, நீ ஏன்டா இப்படி இருக்க? நல்லா தானடா இருந்த. இல்லடா, அன்னைக்கு அந்த பொண்ணை பார்த்தேன்ல, அவளை பார்க்கணும். பார்த்த சரி, அவ மூஞ்ச கூட நீ பார்க்கல. ஒரே ஒரு கன்னத்துல இருக்கிற ஒரு மருவை வச்சு எப்பட்றா கண்டுபிடிப்ப? அப்பயாவது பேசி இருக்கலாமே, பக்கத்தில் பார்த்து பேசியிருக்கலாம். தப்பு பண்ணிட்டேன். அந்த டைமில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவளோட அழகை மட்டும்தான் ரசிக்க தோணுச்சு. அவளை போய் கிட்ட பார்த்து பேசணுங்கிற எண்ணம் கூட எனக்கு அப்போ வரலடா. போய் பார்த்து பேசியிருந்தா கூட பரவாயில்ல என்று புலம்பிக் கொண்டிருக்க, சரி இப்பயாச்சும் வீட்டுக்கு வரலான் இருக்கியா, இல்லை இங்கேயே இருந்துக்குவியா என்றதும் போலாம் என்று கூறிக்கொண்டு இருவரும் கிளம்பினர். போகும் வழியில் திவாகர் அருணிடம், அருண், சொல்லுடா. நான் அந்த பொண்ணை பார்க்கணும்டா. பார்க்கலாம், கண்டிப்பா பார்த்துடலாம், கவலைப்படாதே என்று இருவரும் பேசிக்கொண்டே சென்று கொண்டிருக்க இருவரும் ஒரு ரெஸ்டாரண்ட் சென்று அமர்ந்து சாப்பிட்டுவிட்டு நீண்ட நேரம் பேசிக்கொண்டிருந்தனர். பிறகு அவரவர் வீட்டுக்கு கிளம்பிவிட்டனர். அடுத்த நாள் காலையில் வகுப்பறையில் அனைவரும் பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அருணிடம் பக்கத்தில் இருந்த அவனின் நண்பன், என்னடா ஆச்சு அவனுக்கு, முன்ன மாதிரி அவன் இல்லை தானே? ஆமாண்டா. என்ன அந்த பொண்ணு ஞாபகமா? அதேதான். இவ்வளவு பெரிய காலேஜில் எங்கடா போய் தேட போகிறோம், ஏண்டா இப்படி இருக்கான்? அன்னைக்கேயாவது போய் பார்த்து பேசியிருந்தா கூட அட்லீஸ்ட் அவள் ஃபேஸை பார்த்துருந்தா கூட பார்த்து கண்டுபிடிக்கலாம். அதுவும் இல்லாமல் எப்படா இவன் கண்டுபிடிக்க போகிறான் என்று பேசிக்கொண்டிருக்க அப்பொழுது அவர்கள் வகுப்பறையில் உள்ள ஒரு பெண் அனைவருக்கும் ஸ்வீட் கொடுத்து கொண்டு வந்து கொண்டிருந்தாள். பிறகு திவாகரின் பக்கத்தில் வந்து நின்ற பெண்ணோ எக்ஸ்கியூஸ் மீ எக்ஸ்கியூஸ் மீ என்று குரல் கொடுக்கவும், டே திவாகர் உன்னதாண்டா கூப்பிட்றாங்க என்றதும், ஏண்டா என்னை தூங்க விட மாட்டீங்களா என்றதும் கோபத்தில் அப்பெண்ணை பார்த்து, கொஞ்சம் கூட உனக்கு அறிவில்லை, தூங்கிட்டு இருக்கேன்ல என்று கூறிவிட்டு தன் கண்களை லேசாக திறந்து அப்பெண்ணை பார்த்ததும் அவனுக்கு கொஞ்ச நேரத்தில் தூக்கி வாரி போட்டது. அப்படியே வாயை பிளந்து கொண்டு எழுந்து நின்ற விட்டான். பாவம் அந்த பெண்ணும் அழுது கொண்டு நின்றிருக்க பக்கத்தில் இருந்த அவனின் நண்பர்களோ, திவாகர் அந்த பெண்ணுக்கு இன்னைக்கு பர்த்டேடா, ஏன்டா இப்படி அள வச்சிட்ட என்று கூறிக்கொண்டிருக்க, என்னடா இப்படி நடந்துக்கிறான் என்று அவனை சுற்றியுள்ள அனைவரும் அவனை கடிந்து கொண்டிருக்க அவளோ இவனையே பார்த்து அழுது கொண்டே நின்றிருந்தாள். திவாகரோ அவள் அழுவதை கூட பொருட்படுத்தாமல் அவளின் அன்று பார்த்த அழகான அந்த கூந்தல் மற்றும் கன்னத்தில் உள்ள அழகான அந்த சிறு மருவையும் பார்த்து வாயெடுத்து போய் நின்று கொண்டிருக்க அப்பொழுதுதான் அவனுக்கு தெரிந்தது, நாம் தேடிய தேவதை நம் கண்முன்னே தான் நின்று கொண்டிருக்கிறாள் என்பதை உணரவே அவனுக்கு சற்று நேரம் எடுத்தது. அந்த பெண் நேராக சென்று அவளின் இடத்தில் அமர்ந்தாள். அமர்ந்த அவளோ கண் கலங்கிக் கொண்டே திரும்பி திரும்பி அவனையே பார்த்து கொண்டிருக்க இவனோ அவளையே பார்த்து நின்று கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் அவனுக்கு புரிந்தது, நாம கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாட்களா தேடிய தேவதை நம்முடைய வரு வகுப்பறையில்தான் இருந்திருக்கிறாள் என்பது தெரியாமல் போனது. அப்பொழுது இருந்த அவனின் மகிழ்ச்சியை வார்த்தைகளால் சொல்ல முடியவில்லை. இவன் பார்த்த பார்வையிலேயே சுற்றியிருந்த அவனின் நண்பர்கள் அனைவருக்கும் புரிந்துவிட்டது, இவன் தேடியது இந்த பொண்ணாதான் இருக்கும் என்று ரகசியமாக பேசிக் கொண்டிருந்தனர். பிறகு சிரித்த முகத்தோடு அனைவரும் திவாகரிடம், சார் பார்த்த பெண் இவள்தானோ என்று கிண்டலாக கேட்கவும் வெக்கத்தில் தலை குனிந்து கண் கலங்கி சிரித்தான். ஆமா, இவங்க இவங்க எப்படி இங்கே என்றதும், நியூ ஸ்டூடெண்டா, இங்கே தான் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க. அப்படியா? அப்படித்தான் என்று சிரித்ததும், பாவண்டா இன்னைக்கு பர்த்டே அதுவுமா அழ வச்சிட்டேன் என்று பேசி கொண்டிருந்த போது, பேசாம இதுதான் சாக்கு, போய் சாரி கேட்குற மாதிரி பேச ஆரம்பி என்றதும் அவன் அப்பெண்ணின் அருகில் சென்று தன் கைகளை நீட்டி ஹாய் I am Diwakar என்றதும் அவளோ பயத்தில் எதுவுமே பேசாமல் தலையை குனிந்தவாறு அமர்ந்திருந்தாள். சாரிங்க, நான் இப்படி தாங்க லூஸ் மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்பேன், டென்ஷனாக தூங்கிட்டு வேற இருந்தேனா அதான் இப்படி ஆயிடுச்சு, மன்னிச்சிருங்க, ஹாப்பி பர்த்டே என்றதும், ஏன் கையெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா என்று கேட்டதும் அதற்கும் அவளிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. Okay, anyway many more happy returns of the day என்று கூறிக்கொண்டு திரும்பியதும் அப்பெண்ணோ எழுந்து நின்று ஹலோ என்று கூப்பிட்டாள். என் பெயர் ஹலோ இல்லைங்க, திவாகர்னே கூப்பிடலாம் என்றதும் அவளுக்கோ சிரிப்பு வந்தது. அப்பாடா சிரிச்சிட்டிங்களா என்று பேசி சிரித்தான். பிறகு இந்தாங்க ஸ்வீட் என்று தன் கைகளில் இருந்து ஸ்வீட் பாக்ஸை அவனிடம் நீட்டவும் thanks என்று கூறி எடுத்துக்கொண்டு உங்கள் பேர் என்ன என்றதும் என் பேர் பிரியா. நைஸ் நேம்ங்க என்று கூறிக்கொண்டு அவனின் இடத்தில் போய் அமர்ந்த அவனோ அன்று நாள் முழுக்க அவளையே பார்த்து கொண்டிருந்தான். பிறகு ஈவினிங் வீட்டிற்கு கிளம்பும்போது நேராக திவாகர் அவளிடம் சென்று, ஹாய் பிரியா. சொல்லுங்க திவாகர். உங்கள் மொபைல் நம்பர் கிடைக்குமா? என்னோட மொபைல் நம்பரா? ஆமாம். எதுக்கு? சும்மா என்றதும் ஃபஸ்ட்டு கொடுக்க தயங்கிய அவளோ பிறகு தனது மொபைல் நம்பரை அவனிடம் கொடுத்தாள். அதை வாங்கிய அவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் நைட் உங்களுக்கு கால் பண்ணுறேன், கொஞ்சம் பேசணும் என்றதும் சரி என்று கூறிவிட்டு அவளோ ஹாஸ்டலுக்கு கிளம்பினாள். இவனோ வீட்டிற்கு கிளம்பினான். இரவு ஒன்பது மணி ஆனது. அப்பொழுது தனது மொபைலை எடுத்தவன் அவளுக்கு கால் செய்தான். ஹாய் பிரியா, என்ன பண்ணுறீங்க? ஹாய், சொல்லுங்க, நீங்கள் யாரு என்றதும், ஏன் என்ன தெரியலையா? தெரியல. பொய் சொல்லாதீங்க. ஐயோ நிஜமாக தெரியலங்க, என் பெயர் திவாகர். இப்பயாவது தெரியுதா? ம் தெரியுது என்றதும், என்ன பண்ணுறீங்க? சும்மா தான் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக பேசிகிட்ருக்கேன் என்றதும், ஓகே ஓகே, அப்புறம் அப்புறம் எதுவும் இல்லை, நான் ஃபோனை வைக்கிறேன் என்று கூறிவிட்டு ஃபோனை துண்டித்தாள். இதை அறிந்த திவாகர் சோகத்தில் ஆழ்ந்து போனான். ஏன் நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறா? ஒருவேளை நம்மளை அவளுக்கு பிடிக்கலையா? என்ன காரணம் என்னன்னு தெரியலையே என்று மனம் வருந்தினான். இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னோடய நியூ சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுலேயும் நியூ சேனல் நியூ நாவல் வந்து போயிட்டுருக்கு. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.